இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, யாப்பருங்கலக்காரிகை எழுத பெற்றுள்ள யாப்பு வகை என்ன அப்படின்றது நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினா. ஆப்ஷன் ஏ ஒத்தாலிசை கலிப்பா, ஆப்ஷன் பி கொச்சக கலிப்பா, ஆப்ஷன் சி கட்டளை கலித்துறை, ஆப்ஷன் டி குரல் வெண் செந்துறை. இதுக்கான சான்று ஆதாரங்களை பார்க்கலாம். இந்த நான்கு தெரிவுகளில் எது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்தலாம். யாப்பருங்கல காரிகை எழுத பெற்றுள்ள யாப்பு வகை, அந்த நூலை வந்து எந்த யாப்புல எழுதுனாங்க அப்படின்றதுதான் வினா. ஆப்ஷன் ஏ ஒத்தாலிசை கலிப்பா, ஆப்ஷன் பி கொச்சக கலிப்பா, ஆப்ஷன் சி கட்டளை கலித்துறை, ஆப்ஷன் டி குரல் வெண் செந்துறை. இதுக்கான பதிலுக்கான சான்று ஆதாரங்களை இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த யாப்பருங்கல காரிகையை வந்து யார் எழுதுனான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அமிர்தசாகரர் தான் அந்த யாப்பெரும் கள காரிகை அல்லது யாப்பெரும் களம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நூல் எழுதியிருக்கார். யாப்பருங்கல காரிகை, யாப்பெருங்கலம், யாப்பெரும் களம் ரெண்டு நூலையும் அமிர்தசாகரர் எழுதியிருக்கிறாரு. இதனுடைய உரையாசிரியராக குணசாகரர் இருக்கிறாரு. அஹ் முனைவர் சா திருஞான சம்பந்தம் வந்து அதை வந்து என்ன பண்ணிருக்காரு, கதிர் பதிப்பகத்தினுடைய வெளியீடா வெளியிட்டிருக்கிறாரு. இந்த நூல் தான் எந்த யாப்புல இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வினா. இந்த புத்தகத்தினுடைய அந்த முதல் பக்கம், அதாவது அந்த அந்த நூலினுடைய அமைப்பு முறையை பத்தி பேசும்போது அங்க அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. காரிகை என்பதற்கு கட்டளை கலித்துறை அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கட்டளை கலித்துறையால் எடுத்துரைப்பதால் இந்த நூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவகையால பெயர் பெற்றிருக்கு. அதனால யாப்பெரும் அல்லது யாப்பருங்கல காரிகை இது வந்து பாத்தீங்கன்னா கட்டளை கலித்துறையால பாடப்பட்டிருக்குங்க. இந்த வினாவிற்கான பதில் என்னன்னா யாப்பெரும் கலக்காரிகை எழுத பெற்றுள்ள யாப்பு வகை என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆப்ஷன் சி கட்டளை கலித்துறை தான் சரியான பதில். நன்றி.